Hi friends, I am your Saravanan. This is your Unified Tech. Let's go to the video. Chapter 1, Unit 6 Reproduction in Plants, Asexual and Sexual Reproduction in Plants, Pollen on the Stigma. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon near it. போலன் ஆன் தி ஸ்டிக்மா சூலக மகரந்த துகள் இன் நேச்சர் எ வெரைட்டி ஆஃப் போலன்ஸ் ஃபால் ஆன் த ரெசெப்டிவ் ஸ்டிக்மா பட் ஆல் ஆப் டு நாட் ஜெர்மினேட் அட் பிரிங் அவுட் பெட்டலைசேஷன் மாணவர்களே இயற்கையில் பல்வேறு வகையான மகரந்த துகள்கள் ஏற்கும் இயல்புடைய சூலகமுடியின் ஏற்கும் பரப்பில் விழுகின்றன ஆனால் அவை அனைத்தும் உழைப்பதில்லை கருவுறுதலும் நடைபெறுவதில்லை த ரிசப்டிவ் சர்பேஸ் ஆப் தி ஸ்டிக்மா ரிசீவ்ஸ் தி போலன் இஃப் தி போலன் இஸ் கம்ஃபர்டபிள் வித் த ஸ்டிக்மா இட் ஜெர்மினேட்ஸ் டு ஃபார்ம் எ டியூப் திஸ் இஸ் ஃபெசிலிட்டேட்டட் பை த ஸ்டிக்மாட்டிக் பிளூயிட் இன் வித் ஸ்டிக்மா அன்பெலிக்கல் இன்றைஸ்டிக்மா சூலக முடியின் ஏற்பு பரப்பு மகரந்த துகளை ஏற்கிறது சூலக முடியோடு இணக்கமான மகரந்த துகளாக இருப்பேன் அவை முளைத்து மகரந்த குழாயை உருவாக்குகின்றன இதற்கு ஈர சூலக முடியில் காணப்படும் சூலக முடி பாய்பமும் வரட சூலக முடியில் காணப்படும் வெள்ளிய உரையும் காரணமாக உள்ளன தீஸ் டு ஆல்சோ டிசைட் தி இன்கம்பட்டபிலிட்டி அண்ட் கம்பர்டபிலிட்டி ஆப் தி போலன் த்ரூ ரெகிஷன் ஆர் ரிஜெக்ஷன் புரோட்டீன் ரியாக்ஷன் பித்மின் தி போலன் அண்ட் ஸ்டிக்மா சர்பேஸ் அதாவது இவை இரண்டும் சூலக முடிக்கும் மகரந்த துகள்களுக்கும் இடையே நிகழும் புரத விதைகளை அங்கீகரித்தோ அல்லது நிராகரித்தோ இணையொத்த மற்றும் இணை ஒவ்வாத மகரந்த துகள்களை முடிவு செய்கின்றன செக்ஸுவல் இன்கம்பட்டபிலிட்டி மே எக்ஸிஸ் பெட்வின் டிஃபரன் இன்டர்ஸ்பெசிபிக் ஆர் பிட்வின் மெம்பர்ஸ் ஆப் தி சேம் species த லேட்டர்ஸ் கால் செல் இன்கம்பட்டபி வெவ்வேறு சிற்றங்களுக்கிடையே அல்லது ஒரே சிற்றினத்தில் காணப்படும் தாவரங்களுக்கிடையே பால் சார்ந்த ஒவ்வாமை காணப்படுகிறது ஒரே சிற்றினத்தில் உள்ள தாவரங்களுக்கிடையே காணப்படும் பால் சார்ந்த ஒவ்வாமை தன் ஒவ்வாமை எனப்படும் த ஃபஸ்ட் விசிபிள் சேஞ்ச் இன் தி போலன் சூன் ஆப்டர் இட் லேண்ட்ஸ் ஆன் ஸ்டிக்மா இஸ் ஹைட்ரேஷன் த போலன் வால் புரோட்டீன்ஸ் ஆர் ரிலீஸ்டு ஃப்ரம் தி சர்பேஸ் மாணவர்களே மகரந்த துகள் சூலக விழுந்தவுடன் கண்களுக்கு புலப்படக்கூடிய முதல் மாற்றம் மகரந்த துகள் நீரேற்றம் அடைவதாகும் மகரந்த சுவர் புரதங்கள் மேற்புறத்திலிருந்து வெளியேறுகின்றன டூரிங் த ஜெர்மினேஷன் ஆஃப் போலண்ட் இட்ஸ் என்டையர் கண்டென்ட் மூவ்ஸ் இன் டு தி போலண்ட் ட்யூப் த டியூப் அண்ட் ஆல் தி சைடோபிளாசமிக் கண்டென்ட் மூவ் டு தி டிப் ரீஜியன் மகரந்த துகள் முளைத்தலின் போது மகரந்த துகளில் காணப்படும் அனைத்து உள்ளடக்க பொருட்களும் மகரந்த குழாயினுள் நகர்கின்றன மகரந்த குழாயின் வளர்ச்சி அதன் நுனியில் மட்டும் காணப்படும் அனைத்து சைட்டோபிளாச உள்ளடக்க பொருட்களும் நுனியை நோக்கி நகர்கின்றன த ரிமைனிங் பார்ட் ஆப் தி tube டியூப் இஸ் ஆக்குபைடு பை அ வேக்யூல் விச் இஸ் கட் from த டிப் பை அதாவது மகரந்த குழாயின் இதர பகுதி நுனியிலிருந்து தோன்றும் நுண்குமிழ் பையால் ஆக்கிரமிக்கப்படுகிறது இது குழாய் நுனியிலிருந்து ஒரு கேலோஸ் அடைப்பால் பிரிக்கப்படுகிறது த எக்ஸ்ட்ரீம் டிப் ஆப் போலன் டியூப் அப்பியஸ் ஹெமிஸ்பெரிக்கல் அண்ட் transparent

என்று அழைக்கப்படுகிறது கேப்லாக் பகுதி மறைந்தவுடன் மகரந்த குழாயின் வளர்ச்சி நின்று விடுகிறது about சி அபவுட் போலன் style on the next video This video is available இன் தமிழ் ஆர் our channel If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.